யூடியூப் சேனல்லேருந்து உங்களுக்கு செல்லும். நான் இது வரைக்கும் விளம்பரம்லாம் பண்ணது கிடையாது. இது நம்ம தெரிஞ்ச விளம்பரம் தான், வேறு ஒன்றும் இல்லை. யமகா ரேர் கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு. யமகா யமகா பாருங்கள் தம்பி, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. ஒரே பீட்டு தான் தம்பி. வண்டியோட ரேட்டு என்னப்பா?
இது ஒன்று முப்பது ரேட்டு வந்து ரெண்டாயிரம் மாடலு, ரெண்டு ஓனரு.
ஆ ம் ம்
உங்களுக்கு ஃபைனான்ஸ் கூட போட்டு தரலாம். நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம்.
ம் உங்கள் மொபைல் நம்பரு?
எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு. ரெண்டு வண்டி இருக்குது, ரெண்டு வண்டி இருக்குது, ஆண்ட்ராய்டும் இருக்குது, ஒரு புல்லட் ஒன்று இருக்குது.
யமகா ரேர். ம் ம் ம்
பார்த்து பண்ணிங்க. இப்போ காட்டுற ரெண்டு வண்டி தான் காட்டுறோம்.
ஃபைனான்ஸும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாரு.
ஃபைனான்ஸ் கூட போட்டு தரேன்.
படப்பா கண்ணப்பா தேட்டர் பக்கத்துலேயே ஒரு ஆஃபீஸு.
எல்லாம் வேணுமா, எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா ஃபைனான்ஸ் போட்டு தரலாம்.
உடனே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாரு. இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்க. வண்டி ரெண்டு வண்டியுமே அருமையாக இருக்குது. நீங்களே பீட்டை பார்த்து, பீட்லாம் இதுமாரி கிடைக்காது. கண்டிப்பாக வந்தீங்களா அவர் கடையாண்ட வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஃபைனான்ஸும் பண்ணி கொடுப்பாரு. தொடர்ந்து எஸ்எஸ் யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யமகா பீட்டை பார்த்தாங்களே தெரியும். இதுமாதிரி வண்டி உங்களுக்கு ரேர் கிடைக்காது.